வணக்கம். இரண்டாவது பாடமான எண்களும் தொடர் வரிசைகளும் என்பதில் அடுத்த நிலைக்கு எண்பத்தி மூணு என்ற பகுதியில் தொடர்ந்து நாம் வினாக்களை பார்க்க இருக்கிறோம். பாருங்கள், எக்ஸ் ப்ளஸ் ஆறு, எக்ஸ் ப்ளஸ் பன்னெண்டு, எக்ஸ் ப்ளஸ் பதினைந்து என்பன ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் தொடர்ச்சியான மூன்று உறுப்புகளினில் எக்ஸின் மதிப்பை காண்க. இதற்கு முன்னாடி அனைவருக்கும் அறுபது என்ற பகுதியில் இதே போல் ஒரு வினாவை பார்த்தோம். ஆனால் அங்கே வந்து இந்த மாதிரி மூன்று உறுப்புகள் கொடுத்துட்டு கூட்டுத்தொடர் வரிசையில் தொடர்ச்சியான மூன்று உறுப்புகள்னு கொடுத்தாங்க. அப்போ நம்ம என்ன செஞ்சோம்? கூட்டுத்தொடர் வரிசைனா T two minus T one சமம் டி த்ரீ மைனஸ் டி டூன்னு போட்டு அங்கே கணக்கு போட்டோம். ஆனால் இங்கே கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது வந்து ஒரு பெருக்குத்தொடர் வரிசையின் தொடர்ச்சியான மூன்று உறுப்புகள். அதாவது இது T one, T two, T three ஜிபியில் இருக்குது. அப்போ ஜிபியில் இருக்குன்னு சொன்னால் காமன் ரேஷியோ, பொது விகிதம் அல்லது பெருக்கு விகிதம் சமமாக இருக்கும். பெருக்கு விகிதம் எப்படி கண்டுபிடிக்கிறது? ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை வகுக்கணும். அப்போ T two by T one is equal to T three by T two. மூன்று உறுப்புகள் T one, T two, T three ஜிபியில் இருக்குன்னு சொன்னால் அதுக்கான கட்டுப்பாடு இரண்டாவது உறுப்பிலே இருந்து முதல் உறுப்பை வகுக்கக்கூடிய மதிப்பு மூன்றாவது உறுப்பிலிருந்து இரண்டாவது உறுப்பை வகுக்கிறதுக்கு சமமாக இருக்கணும். மதிப்புகளை பிரதியிட வேண்டியதுதான். டி டூ ஒரு இடத்துல என்ன பண்ணும்? X plus two by T one X plus பன்னெண்டு, டூ இல்லை, எக்ஸ் ப்ளஸ் ஆறு சமம் இங்கே எக்ஸ் ப்ளஸ் பதினஞ்சு பை எக்ஸ் ப்ளஸ் பன்னெண்டு. That implies இப்போ குறுக்கு பெருக்கல் செய்ய வேண்டியது தான். ஸோ எக்ஸ் ப்ளஸ் பன்னெண்டு இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் பன்னெண்டு சமம், இது ரெண்டையும் பெருக்க வேண்டியது தான், எக்ஸ் ப்ளஸ் பதினஞ்சு இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஆறு. That implies இப்போ இதை பெருக்கலாம். இந்த எக்ஸ் எடுத்து பெருக்கணும்னு வச்சுக்கோங்க. எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸையும் பன்னெண்டையும் பெருக்குனா பன்னெண்டு எக்ஸு, அப்புறம் பன்னெண்டையும் எக்ஸையும் பெருக்குனா பன்னெண்டு எக்ஸு, அப்புறம் பன்னெண்டையும் பன்னெண்டையும் பெருக்குனா நூற்றி நாற்பத்தி நாலு சமம். இந்த பக்கம் பெருக்கலாம். எக்ஸையும் எக்ஸையும் பெருக்குனா எக்ஸ் ஸ்கொயர், எக்ஸையும் பதினஞ்சையும் பெருக்குனா பதினஞ்சு எக்ஸு, ஆறையும் எக்ஸையும் பெருக்குனா ஆறு எக்ஸு, ஆறையும் பதினஞ்சையும் பெருக்குனா தொண்ணூறு.
இப்போ கண்டுபிடிக்க வேண்டியதுதான். எல்லாத்தையும் ஒரு பக்கம் கொண்டாடணும், கொண்டாடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸு ஸ்கொயர், இங்கே ஒரு பன்னெண்டு எக்ஸும் பன்னெண்டு எக்ஸும் இருபத்தி நாலு எக்ஸு, அப்புறம் ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி நாலு. இது இந்த பக்கம் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, இந்த எக்ஸ் ஸ்கொயர் இந்த பக்கம் வந்தால் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர், ஒரு பதினஞ்சு எக்ஸும் ஆறு எக்ஸும் சேர்ந்தா இருபத்தி ஒன்று, இந்த பக்கம் வந்தால் மைனஸ் இருபத்தி ஒன்று எக்ஸு ப்ளஸ் தொண்ணூறு இந்த பக்கம் வந்தால் மைனஸ் தொண்ணூறு சமம் ஜீரோ. இங்கே ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர், இங்கே மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் கேன்சல் பண்ணிடலாம். இங்கே ஒரு இருபத்தி நாலு எக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு இருபத்தி ஒரு எக்ஸு மைனஸில் இருக்குது. அப்போ நமக்கு இருபத்தி நாலு எக்ஸில் இருபத்தி ஒரு எக்ஸ் போனால் மூணு எக்ஸ். இங்கே ஒரு நூற்றி நாற்பத்தி நாலு இருக்குது, இங்கே மைனஸ் தொண்ணூறு இருக்குது. அப்போ நூற்றி நாற்பத்தி நாலில் தொண்ணூறு போச்சுன்னா ப்ளஸ் ஐம்பத்தி நாலு சமம் ஜீரோ. அப்போ மூணு எக்ஸு சமம் மைனஸ் ஐம்பத்தி நாலு, இந்த ப்ளஸ் ஐம்பத்தி நாலு இந்த பக்கம் வந்தால் அப்போ எக்ஸு சமம் மைனஸ் ஐம்பத்தி நாலு பை மூணு. தேர்ஃபோர் எக்ஸினுடைய மதிப்பு மைனஸ் ஒரு மூணு மூணு மிச்சம் ரெண்டு இருபத்தி நாலு, எட்டு மூணு இருபத்தி நாலு. அப்போ எக்ஸினுடைய விடை வந்து மைனஸ் பதினெட்டு. அவ்வளோதான். அடுத்த கணக்கு மூணு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று பை மூணு plus dot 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 infinity என்ற தொடரின் கூடுதல் காண்க. இது வந்து ஒரு முடிவிலி தொடர், ஏன்னா இன்ஃபினிட்டி வரைக்கும் போகுது. இங்கே கொடுத்துருக்கிற தொடரை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெருக்கு தொடர் வரிசை. இப்போ பாருங்கள், ரெண்டாவது உறுப்பில் வந்து மொதல் உறுப்பை வகுத்துன்னு வச்சுக்கோங்க, T two by T one போட்டால் ஒன்று பை மூணுன்னு வரும். மூணாவது உறுப்புலேருந்து ரெண்டாவது உறுப்பை வகுக்கிறேன், ஒன்று பை மூணுலேருந்து ஒன்றை வகுக்கிறேன். அப்போ ஒன்று பை மூணு ஒன்றால் வகுத்தா ஒன்று பை மூணு. அப்போ T two by T one அதுவும் T three by T two அதுவும் சமமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி கணக்கில் பார்த்தவன். அப்போ இது வந்து ஒரு பெருக்கு தொடர் வரிசை. ஸோ ஜிபி, இது வந்து ஜிபி மூணு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று பை மூணு plus dot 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 infinity. இங்கே முதல் உறுப்பு ஏ என்ன, ஏன்னா இங்கே தான் முதல் உறுப்பு, அதுதான் மூணு. அடுத்தது பெருக்கு விகிதம் அல்லது பொது விகிதம் ஆறு வேணும். ஆறு வேணும்னா T two by T one, ரெண்டாவது உறுப்புலேருந்து மொதல் உறுப்பை வகுக்கணும். ரெண்டாவது உறுப்பு ஒன்று பை மொதல் உறுப்பு மூணு. ஸோ ஒன்று பை மூணு. இதுதான் வந்து பொது விகிதம் அல்லது பெருக்கு விகிதம். இந்த முடிவிலி தொடர் வரைக்கும் கூடுதல் கண்டுபிடிக்கணும்னு வச்சுக்கோங்க. இந்த காமன் ரேஷியோ வந்து ஒன்றை விட சின்னதாக தகு பின்னமாக இருக்கணும். அப்போ தான் வந்து முடிவிலி வரைக்கும் கூடுதல் கண்டுபிடிக்க முடியும். ஒருவேளை இந்த ஆரோட மதிப்பு ஒன்றுக்கு சமமாகவோ ஒன்றை விட பெருசாகவோ இருந்துச்சுன்னா இன்ஃபினிட்டி வரைக்கும் நம்மளால் கூடுதல் கண்டுபிடிக்க முடியாது.
அதுக்கான ஃபார்முலா எஸ் இன்ஃபினிட்டி சமம் A by one minus R. இதுதான் ஃபார்முலா. ஒரு பெருக்கு தொடரில் முடிவிலி வரை கூடுதல் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பாடு S infinity is equal to A by one minus R. அப்போ S infinity is equal to A வர இடத்துல மூணு பை ஒன்று மைனஸ் ஆர் வர இடத்துல ஒன்று பை மூணு சமம் மூணு பை, இப்போ இதுக்கு மீசிமா கண்டுபிடிச்சோம்னா மூணுன்னு போடுவோமா? அப்போ இங்கே பகுதி ஒன்று இருக்கா? அப்போ மூணுன்னு போட்டோம்னா இதை மூணால் பெருக்கணும், மேலே இருக்கிற தொகுதியும் மூணால் பெருக்குன்னா மூணு மைனஸ் இங்கே மூணுக்கு மூணு வந்துருச்சு, அப்போ அப்படியே ஒன்றுன்னு போட்டுக்க வேண்டியது தான். சமம் மூணு, மூணில் ஒன்று போனால் ரெண்டு பை மூணு. இது தொகுதி, இது பகுதி, இது பகுதியின் கீழ் பகுதி. பகுதியின் கீழ் பகுதினா எங்கே போயிடணும்? தொகுதிக்கு போயிடணும். அப்போ மூணு பெருக்கள் மூணு பை ரெண்டு. அப்போ முடிவிலி வரை கூடுதல் வந்து எவ்வளவுன்னா ஒன்பது பை ரெண்டு. அடுத்த கணக்கு அதுவும் இதே போல தான். ஒன்பது கூட்டல் மூணு கூட்டல் ஒன்று கூட்டல் டாட் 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 இன்ஃபினிட்டி வரைக்கும் என்ற முடிவுறா தொடரின் கூடுதல் காண்க. இதுவும் வந்து ஒரு பெருக்கு தொடர் வரிசை. ஸோ ஜிபி ஒன்பது கூட்டல் மூணு கூட்டல் ஒன்று கூட்டல் டாட் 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 இன்ஃபினிட்டி. சரி, இங்கே முதல் உறுப்பு ஏ, முதல் உறுப்பு ஏன்னா இங்கே இருக்கிற முதல் உறுப்பு ஒன்பது. அடுத்தது ஆர் வேணும்னா T two by T one, ரெண்டாவது உறுப்பை முதல் உறுப்பால் வகுக்கணும். அப்போ மூணு, ரெண்டாவது உறுப்பு முதல் உறுப்பு ஒன்பது, மூணு ஒன்பதால் வகுக்கிறேன், சுருக்குனா ஒன்றுங்கீழ் மூணு. இதுவும் ஒன்றை விட சின்னது, தகு பின்னம். அதனால் முடிவிலி வரைக்கும் கண்டுபிடிக்கலாம். ஃபார்முலா எழுதிடணும். எங்கெல்லாம் ஃபார்முலா இருக்கோ அதுக்கெல்லாம் ஃபார்முலா எழுதிடணும். ஒருவேளை கணக்கு தப்பாக போட்டிங்கன்னா கூட இந்த ஃபார்முலாவுக்கு மதிப்பெண் கொடுத்துருவாங்க. Therefore S infinity is equal to ஏவோட மதிப்பு ஒன்பது பை ஒன்று மைனஸ் ஒன்று பை மூணு, that is equal to ஒன்பது பை கீழே மீசிமா எடுக்கிறேன் மூணு, இங்கே பகுதி ஒன்று இருக்குது, அதை மூணால் பெருக்கணும், மேலே தொகுதியும் மூணால் பெருக்கினா மூணு மைனஸ் ஒன்று சமம் ஒன்பது பை ரெண்டு பை மூணு. இது தொகுதி, இது பகுதி, பகுதியின் கீழ் பகுதினா மேலே தொகுதிக்கு போயிடணும். ஒன்பது பெருக்கள் மூணு பை ரெண்டு, மூ ஒன்பது இருபத்தி ஏழு பை ரெண்டு. இதுதான் விடை. அடுத்த கணக்கு பாருங்கள். ஒரு முடிவுறா பெருக்கு தொடரின் முதல் உறுப்பு எட்டு மற்றும் முடிவுறா உறுப்புகள் வரை கூடுதல் முப்பத்தி ரெண்டு பை மூணு, அதாவது எஸ் இன்ஃபினிட்டி, இன்ஃபினிட்டி வரைக்கும் சம்மேஷன் கூடுதல் வந்து முப்பத்தி ரெண்டு பை மூணு எனில் அதனுடைய பொது விகிதம் காண்க.
இதற்கு முன்னாடி பார்த்த ரெண்டு கணக்குமே ஒரு பெருக்கு தொடர் வரிசை கொடுத்துருவாங்க. அதில் முதல் உறுப்பு நமக்கு தெரியும், பொது விகிதம் நமக்கு தெரியும், ஏவும் ஆறும் தெரியும், கண்டுபிடிச்சிருவோம். அதில் வந்து எஸ் இன்ஃபினிட்டி கண்டுபிடிச்சோம். இந்த கணக்கில் அப்படி இல்லை, முதல் உறுப்பு எட்டுன்னு கொடுத்துட்டாங்க, அதாவது ஏவோட மதிப்பு எட்டு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? முடிவுறா உறுப்புகள் வரை கூடுதல், அதாவது எஸ் இன்ஃபினிட்டியோட மதிப்பு முப்பத்தி ரெண்டு பை மூணு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஆர் கண்டுபிடிக்கணும், பொது விகிதம் ஆர் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாம். இந்த எஸ் இன்ஃபினிட்டியோட மதிப்பு முப்பத்தி ரெண்டு பை மூணு. இது எப்படி வந்தது? நம்ம ஃபார்முலா போட்டு வந்தது. என்ன formula? A by one minus R. இந்த ஃபார்முலா தான் எஸ் இன்ஃபினிட்டிக்கான ஃபார்முலா. அப்போ S infinity is equal to A by one minus R. S infinity சமம் முப்பத்தி ரெண்டு பை மூணு. அப்போ என்ன பண்ணிக்கலாம்? A by one minus, that implies A by one minus R is equal to முப்பத்தி ரெண்டு பை மூணு. தெரிஞ்ச மதிப்பு பிரதிடலாம். அதான் ஏவுக்கு தெரியுது இல்லை மதிப்பு. போட்டோம்னா எட்டு பை ஒன் மைனஸ் ஆர் சமம் முப்பத்தி ரெண்டு பை மூணு. குறுக்கு பெருக்கல் செய்ய வேண்டியது தான். குறுக்கு பெருக்கல் செஞ்சால் என்ன ஆகும்? இந்த மூணையும் எட்டையும் பெருக்கணும், சமம் முப்பத்தி ரெண்டு into one minus R. That implies இந்த பெருக்கல்ல இருக்கிற முப்பத்தி ரெண்டு இங்கே கீழே வந்தால் வகுத்தல் ஆயிரும். ஸோ மூணு பெருக்கல் எட்டு பை முப்பத்தி ரெண்டு சமம் ஒன் மைனஸ் ஆர். ஓர் எட்டு எட்டு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு. தேர்ஃபோர் மூணு பை நாலு சமம் ஒன் மைனஸ் ஆர். இப்போ ஆறு தானே கண்டுபிடிக்கணும். மைனஸ் ஆர் இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் ஆர் ஆயிரும். ஒன் இந்த ப்ளஸ் த்ரீ பை ஃபோர் அந்த பக்கம் போனால் மைனஸ் த்ரீ பை ஃபோர் ஆயிரும். நீங்கள் மீசிமா போட்டு கண்டுபிடிக்கலாம். அல்லது இது வந்து ஒன்று, இது வந்து மூணு பை நாலுன்னா முக்கால். ஒன்றில் வந்து முக்கால் போயிடுச்சுன்னா ஈஸியாக நம்ம சொல்லிடலாம் எவ்வளவு? கால். அப்போ பெருக்கு விகிதம் ஆர் is equal to, பொது விகிதம் அல்லது பெருக்கு விகிதம் R is equal to one by four. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.